ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 1, போதனை எண் 52, போதனா நாள் 29/11/1974 வெள்ளிக்கிழமை. நனவில் சுழுத்தி எப்படி? நனவு என்பது புலன்களின் செயல்களை, விஷயங்களை கிரகித்து அகங்காரிக்கு கம்யூனிகேட் செய்யும் நிலை. அந்தக்கரணம் இருந்தால் திரிபுடியுண்டு. நனவில் அந்தக்கரணம் விஷயாகாரமாகி இருக்கிறது. சுழுத்தியில் லயித்து அஞ்ஞானத்துடன் மறைபட்ட ஆன்மாவுடன் இருக்கிறது. இங்கு ஆன்மா சமம் கூடஸ்தன், வாசனையோடு உள்ள அந்தக்கரணம் கூட்டல் இதில் பிரதிபலித்த சிதாபாசன் சமம் ஜீவன். நனவில் சுழுத்தியில் அந்தக்கரணம் தேய்ந்து ஸ்கேர் மட்டுமே மீதியாகி நீங்க பெற்ற அஞ்ஞானத்துடன் ஆன்மா இருக்கிறது. ரசம், சம்ஸ்காரம், நுண்ணிய வாசனை ஸ்கேர் போல இருக்கும் இரண்டர கலக்கும் வரை. இங்கு ஆன்மா என்பது ஜீவன் என்பது கூடஸ்தன் மற்றும் வாசனையுற்ற சத்துவம் மட்டும் உள்ள அந்தக்கரணம், அவச்சின்னன் மற்றும் இதில் பிரதிபலித்த சிதாபாசன். சகஜ அகங்காரம் ஜீவன் முக்தி நிலை. இரவு பகலற்ற இடம், நனவில் சுழுத்தி, ஜீவன் முக்தி, பேரின்ப வீடு, பாவனாதீத நிலை, குணாதீத நிலை, நடுநிலை, ஸ்தித பிரக்ஞன், மத் பக்தன், ஆருடன் எல்லாம் ஒரு நிலையே. ஓம்.